எல்லா வக்கீல் டீமுக்கும் நான் அனுப்பியிருக்கிறேன்.
தம்பி
பறையருங்கிறது எப்படி இப்போ உங்களுக்கு வந்து தாழ்ந்ததுன்னு சொல்லுவீங்க சொல்லுங்க.
இல்ல, நீங்க பேசுனதை நான் சுட்டி காட்டுறேன், யூடியூப்ல வச்சு பேசிக்கோ தம்பி, எனக்கு தெரியாது அது.
இதே நாடார் இல்ல, இதே வடக்கு தொகுதியில திருமாவளவன் கட்சி கட்சியில ஒரு நாடாரு இருக்கிறாரா இல்லையா?
நான் நாடார் தான் பேசிட்டு இருக்கேன்.
நானும் நாடாரா தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன்.
அதனாலதான் சொல்றேன், நீ பேசுனதுமே வன்முறையான பேச்சு, நீ பேசுனது பிசிஆர் உள்ள வர
ஏன்னா நான் நேதாஜி இளைஞர் படையில முன்னேற்ற படையில மாநில கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கிறேன்.
உங்க அந்த அமைப்புல இருந்து பேச சொல்றாங்களா?
ம்
திருமாவளவன் இப்படி தரக்குறைவா பேச சொல்றாங்களா?
புரியல. ம் ம்
ஏர்போர்ட் மூர்த்தியை பத்தி என்ன தெரியும்?
ம்
அவர் என்ன பேசினாரு, என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
ம்
நீங்க இந்த பொது வழியில பேசுறப்ப சட்ட ஒழுங்கு உட்பட்டு பேசணும், சரியா?
ம்
தப்பு இல்ல?
ஒரு நிமிஷம்னே, எனக்கும் அமைப்பு தமிழ்நாடு பூரா இருக்கதான் செய்யுது. நான் ஒரு அமைப்புடைய நிறுவன தலைவர்.
அப்ப அந்த அமைப்பு சார் உன்னை பேச சொன்னாங்களா?
ஏன்னா நான் ஒரு அமைப்புடைய தலைவர்னே, நாடார் சங்க தலைவர்னே.
இப்ப நான் ஒன்ன கேள்வி கேட்டேன், நீ ஏன் பேசுறேன்னு கேட்டா உடனடியா ஜாதி ரீதியா அமைப்பு இருக்குங்க, நேதாஜி பேர் எப்படி எந்த அடிப்படையில் பேசுறீங்க?
ஒரு நிமிஷம், நான் ஒரு அமைப்புடைய தலைவர்.
உங்களுக்கு என்ன பிரச்சனை கேட்கிறேன்.
இல்ல இல்ல, நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க மிரட்டல் கொடுக்குறீங்களான்னு கேட்குறேன்.
ஏன் அது மாதிரி பேசுனீங்கன்னா அதுக்கு ஆதாரம் சொல்லுங்க, என்ன காரணம் சொல்லுங்க, என்ன வகையில பாதிக்கப்பட்டுன்னு சொல்லுங்கன்னு சொல்றேன்.
இல்லை, அகில இந்திய சான்றோர் நாடார் இளைஞர் படை நிறுவன தலைவர், ஒரு அமைப்புடைய லீடரு.
லீடர்னா இப்படி பேசுவாங்களா? இல்ல நாடார் சங்க நாடார் சங்க தலைவர் வந்து அடுத்த ஜாதிக்காரன் இப்படி பேசுவாங்களா?
அடுத்த ஜாதிக்காரங்களை நீங்க எந்த ஜாதி சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
இல்ல எந்த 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 நாடார் சங்கத்துக்காரன் பேசியிருக்காங்க?
இல்ல நீங்க எந்த ஜாதி ஃபர்ஸ்ட் அதை சொல்லுங்க. இல்ல முத்துராமேஸ்வரன் கருத்து சொல்லுங்க.
யார் இது மாதிரி பேசுறா? அவங்கள மாதிரி இல்ல கரிகோல் இப்படி பேசுறாரா?
இல்ல நாடார் மகாஜன சங்க கரிகோல் ராஜனுக்கு பேசுங்க.
இப்ப பயன்பட்டா எந்த அமைப்பு?
ஒரு அமைப்போட லீடரு எனக்கே நீங்க மிரட்டல் கொடுக்குற மாதிரி பேசுனீங்கன்னா,
இல்ல எந்த அமைப்பு தம்பி? உங்களை எந்த அமைப்பு நடத்துது? எந்த உங்க தலைவர் யாரு? அவர்கிட்ட பேச சொல்றாரா?
ஆ ஏன்னா அகில இந்திய சான்றோர் நாடார் இளைஞர் படையோட நிறுவன தலைவரே நான் தான்.
தம்பி உங்க பேர் சிவகுமாரா?
ஆமா.
வணக்கம் வணக்கம். நான் என் பேர் chelladurai,
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
விடுதலை சிறுத்தை கட்சியில இருக்கிறேன்.
ஆ சொல்லுங்க எனக்கு.
கேள்விப்படுறீங்களா? எனக்கு அருணாச்சலபுரம் தான் ஊரு.
அருணாச்சலபுரமா?
ம் நம்ம உங்க உங்களுக்கு கழுநீர் குளம் தானே?
சொல்லுங்க சொல்லுங்க. ஆமா
தொரண்டையிலேருந்து புளியங்குடி போகிற வழியில் அருணாச்சலபுரம், அருணாச்சலபுரம் அருணாபுரம் ரெண்டு ஊர் இருக்கும்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த அந்த ஒரு நாகல் குளத்துல தான் எனக்கு சொந்தக்காரங்க இருக்கிறாங்க. உங்கள் ஊர்லேருந்து இறங்கி மேற்கு பக்கமாக போவோம்.
நாக்குடி நாக்குடி. ஆ okay okay.
நாகல் குளத்தில் வந்து அங்கே டெய்லர் செல்லையான்னு சொன்னால் எங்கள் சித்தப்பா.
சரி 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 சரி.
அங்கே சகாயம்னு தம்பி இருக்கிறான், மாணிக்கம் இருக்கான்.
ஆ ஓ சரி சரி. ம் ம் ம்.
நீங்கள் நாடார் சமூகத்தை சேர்ந்தவரா?
ஆமாம், நாடார் சங்க தலைவர்.
ஆமாம். அதான் ஒரு வீடியோ ஒன்று போட்டுட்ருக்கீங்க, அது ஏன் அவ்வளவு வன்மம் விசி கேமரா உங்களுக்கு? ஏன் அவ்வளோ கோபம்?
என்ன இது?
திருமாவளவன் வந்து வன்முறையாளரை வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவர், விசிகே காரங்களே வந்து பிசிஆர் கேஸ் வச்சு தான் ஓட்டிகிட்டு இருக்காங்க.
இல்லை, அதால் நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு நம்ம அமைப்பில் உள்ளவங்க ஒரு பத்து பேர்கிட்ட பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால நம்ம தெரியப்படுத்தோம்.
இல்லை, அதாவது பிசிஆர்னா அது என்ன, அது என்ன ஃபுல் ஃபார்ம் தெரியுமா உங்களுக்கு?
ம்
பிசிஆர்னா என்னன்னு தெரியுமா?
சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறோம்.
இல்லை, நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க, அதை மென்ஷன் பண்ணி பேசுகிறீங்களே, தெரியுமான்னு கேட்குறேன்.
இல்லை நமக்கு தெரியல, நீங்கள் சொல்லுங்கள்.
பிசிஆர் அப்படின்னா protect protection of civil rights.
ம்
சிவில் ரைட்ஸ்னா காமனாக எல்லா மனுஷருக்கும் கிடைக்கிற தனி தனி அந்த சுதந்திரம், தனி உரிமை.
ம் ம்
தனி மனித சுதந்திரம் அது வந்து பாதிக்கப்படக்கூடாது யாராலையும். என்னால உங்களுக்கோ உங்களால எங்களுக்கோ அப்படி பாதிக்கப்படக்கூடாது. சாதியை சொல்லியோ மதத்தை சொல்லியோ இனத்தை சொல்லியோ. ஆர்டிகல் செவன்டீன் சொல்ற அந்த ஈக்குவாலிட்டி இருக்கு இல்லையா, சமத்துவம், அந்த சட்டம் சொல்ற சமத்துவம் வந்து எல்லாருக்கும் பொதுவா இருக்கணும். அது வந்து சாதியை சொல்லியோ மதத்தை சொல்லியோ இனத்தை சொல்லியோ ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து கிடைக்காம இருக்கக்கூடாது.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்.
அதை சொல்லி ஒருத்தருக்கு அது மறுக்கப்பட்டதுன்னா அந்த குற்றம் வந்து தான் அந்த பிசிஆர் ஆக்டுக்குள்ள வரும்.
ம் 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 ம்.
நீங்கள் நானும் சண்டை போடுறாங்க, அப்ப நம்ம ரெண்டு பேரும் வேற சாதி, ரெண்டு பேர்ல ஒருத்தங்க அந்த ஷெட்யூல் காஸ்ட் இருக்காங்கன்னா அந்த சாதியை சொல்லி உங்களை அவமானப்படுத்தினாலோ.
ஆமா, சாதியை சொல்லி சண்டை போட்டா சரிங்களா, ஜாதியே சொல்லாம சும்மா அடுத்த முன்னாடியே வச்சதுக்கும் சண்டை போட்டதுக்கும்லாம் கேஸ் போட்டிருக்காங்க இந்த கரையாளூர் ஊர்ல.
அப்படி அப்படி செஞ்சாதான் இந்த ஆக்டுக்குள்ள வரும் அது.
இல்ல கரெக்ட் தான். அடுத்த முன்னாடியா வீட்டுக்குள்ள போய் நுழைஞ்சி இல்ல நினைச்சு அடுத்த முன்னாடியே வீட்டுக்குள்ள போய் நுழைஞ்சி வப்பாட்டி மாதிரி வச்சிருக்கேன், அதுல லேசா பிரச்சனை ஆயிருது, அதுக்கும் பிசிஆர் கேஸ் பயன்படுத்த முடியுமா?
இல்ல, அதுதான், அது நிரூபிக்கப்படணும்.
அது நாங்க நிரூபிக்கிறதுனால சொல்றோம்.
போடலாம்.
ஆ
கேஸ் எந்த கேஸும் யாரு மேலயும் யாரு வேணாலும் போட்டுக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்.
ஆனா அது சட்டத்தின்படி நிரூபிக்கப்பட்டதான் குற்றவாளி.
இல்ல உங்களுக்கே தெரியும், உங்க ஊர் பக்கம் தான் அந்த கரையாலூர், அந்த கேஸ் தெரியுங்களா?
எனக்கு எல்லா விஷயமும் தெரியும். நான் வந்து இப்ப நான் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகம், என் பேர்ல வந்து நான் வந்து உங்க பேர்ல
அண்ணே தாழ்த்தப்பட்டவர்னு யாருமே கிடையாது சரிங்களா? நான் அதுக்காண்டியே குரல் கொடுப்பேன்.
தாழ்ந்த சமூகம்
ஒடுக்கப்பட்டவர்னு சொல்லுங்க. ஒரு காலத்துல உயர்ந்த சமுதாயமா இருந்திருக்கும், ஒரு காலத்துல உயர்ந்த சமுதாயமா இருந்திருக்கும், அதை யாராட்டும் அடக்கி ஒடுக்கிருப்பாங்க.
இல்ல இல்ல உயர்ந்த சமுதாயம்னு ஒரு மண்ணும் கிடையாது, ஒரு காலத்துலயும் கிடையாது.
ம்.
தாழ்த்தப்பட்டன்னு தான் சொன்னேன், தாழ்ந்த சமூகம்னு சொல்லல நானு.
ஆமா,
தாழ்ந்த சமூகம் வேற, தாழ்த்தப்பட்ட சமூகம் வேற.
இல்ல இல்ல, தாழ்த்தப்பட்டவர்கள் என்ன அர்த்தம் சொல்லுங்க?
அது ஒன்றும் நீங்க ஒன்றும் வருத்தப்பட வேண்டாம். அது தாழ்த்தப்பட்ட சமூகங்கிறது ஷெட்யூல் காஸ்ட்ல வந்து சொல்றது ஒன்றும் தப்பு இல்லை. ஒடுக்கப்பட்ட சமூகம் தாழ்த்தப்பட்ட சமூகம் சொல்லி தப்பு இல்லை, அது ஒன்றும் இழிவு இல்லை. ஒரு அடையாளத்துக்காக சொல்றேன் நான்.
கண்டிப்பா அது நீங்க சொல்றீங்க, நாங்க யாரையுமே தாழ்ந்தவங்கன்னு சொல்லவே இல்லை இதுவரை. நான் மென்ஷன் பண்ணல.
விசிகேல பொறுக்கிங்கிறீங்க, புறம்போக்குங்கிறீங்க, திருமாவளவன் கட்ட பஞ்சாயத்து பண்றேன்னு சொல்றீங்க, பறையங்கிறீங்க, அந்த வார்த்தை இது எல்லாமே அந்த பிசிஆர்ல வரும்.
நீங்க பறையங்கிறது சமுதாய பேர் தானே, அது வந்து இழிவு பேர் கிடையாது.
இல்ல தம்பி, அதை நீங்க சொல்றது வந்து பிசிஆர்ல போடுறான், எங்க எங்க சமுதாயத்துல வந்து போலீஸ்காரனா
இப்போ எங்களுடைய நாடார் சமுதாய லீடர்களுக்கு பூரா நான் தகவல் கொடுக்குறேன். அதே மாதிரி எல்லா வக்கீல் டீமுக்கும் நான் அனுப்பியிருக்கிறேன். பறையருங்கிறது எப்படி இப்ப உங்களுக்கு வந்து
நீங்க பேசுறத நான் சொல்லி காட்டுறேன். எங்க ஊர்ல வந்து ஒரு சிலர் மிலிட்டரிக்கு போறாங்க, ஒரு சில பேர் வந்து போலீஸ் வேலைக்கு போறாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது நான் பரையர் சமூகம் எல்லாரும் சொல்லல, ஒரு சில புறம்போக்கு பேர்ல சொல்றேன். விசிகாரனுக்கு தான் வேலை, அவன் வந்து போய் அங்க லோக்கல் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துறான், அவங்க வேலைக்கு போறது கெட்டு போகுதுன்னு சொல்றீங்க. ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுத்தனாலே ஒருத்தன் போலீஸ் வேலைக்கு வேலைக்கு போறது கெட்டு போறதோ அல்லது மிலிட்டரி போறது கெட்டு போறதோ அப்படின்னா பண்ண முடியாது.
அப்படின்னா நீங்க வந்து இந்த கோர்ட்டு, அந்த நடைமுறை, காவல்துறை இதெல்லாம் வந்து மொத்த மொத்தமா அசிங்கப்படுத்துறீங்க, இல்ல புரியாதனமா இருக்கிறீங்க?
இல்ல எப்படி புரியல?
இல்ல நீங்க எப்படி பேசுறது எந்த அர்த்தத்துல வந்து திருமாவளவனை ஒரு வந்து வந்து கட்ட பஞ்சாயத்து பண்றவன்னு சொல்றீங்க?
இல்ல திருமாவளவன் ஆட்சிக்கும் நம்மளுக்கு எந்த ஆர்குமெண்ட்டும் கிடையாது, எதுவுமே கிடையாது.
இல்ல நீங்க பேரை சொல்லி தான் பேசுறீங்க, நீங்க பேரை சொல்லி தான் பேசுறீங்க.
எங்க அண்ணங்க ஃப்ரெண்டு இல்ல, எங்க அண்ணங்களுடைய ஃப்ரெண்டு தான், எங்க அண்ணங்களுடைய ஃப்ரெண்டு தான்.
ஏ தம்பி, அதெல்லாம் இருக்கட்டும்.
அதுலலாம் நம்மளுக்கு எந்த ஆர்குமெண்ட்டும் கிடையாது.
உங்க அண்ணனோட அவர் வயசு என்ன, உன் வயசு என்ன?
அண்ணா நீங்க வா நீ வா பொண்ணு பேசக்கூடாது.
திருமாவளவன் என்ன வயசு?
ஆ அண்ணா ஒரு நிமிஷம்.
இல்ல இல்ல நான் என் ஊரை சொல்லி உன்கிட்ட பேசி சிவகுமார்னு சொல்லி தெரிஞ்சுதான் பேசுறேன்.
நம்ம ஆ
எனக்கு வயசு இப்ப ஐம்பத்தி ஆறு வயசு.
ஆ சரி சரி, வயசு இருக்குதுன்னா அதுக்காண்டி வயசு எண்பது வயசுக்காரங்க எண்பது வயசுக்காரங்க இருபது வயசுக்காரங்க கற்பழிச்சா வயசுக்கு மதிப்பு கொடுக்கணுமா, செயல்பாட்டுக்கு மதிப்பு கொடுக்கணுமா?
அதுலதான் பேசுறேன், தம்பிங்கிற முறையில பேசுறேன். இல்லம்மா, தம்பி தம்பிங்கிறதெல்லாம் சொல்றேன் நான். இப்ப என் ஃப்ரெண்டுங்கிற மாதிரி சொல்றேன்ல, அது அப்படி சொல்ல முடியாது. அவர் வயசு அறுபத்தி அறுபத்தாறு வயசு ஆகி போச்சு அவருக்கு. யாருக்கு? திருமாவளவன்.
இல்லை, எங்க அண்ணங்க சென்னையில இருக்கிறாங்க, அவங்களுடைய நண்பர்கள்ங்கிறதுனால தான் நம்ம சொல்றோம்.
அப்படி பேசக்கூடாதுங்கிற ஒரு பெரிய கட்சியோட தலைவர், உனக்கு அப்ப தெரியல அவரை.
அண்ணா பெரிய கட்சி சின்ன கட்சி இல்லை, பெரிய கட்சினா தப்பு பண்ணலாமா, சின்ன கட்சினா தப்பு பண்ணலாமா?
இல்லப்பா, அவருக்கு ஒரு இடம் இருக்கு. ஒரு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அவரு. அவர் வச்சிருக்கிற கட்சியில இல்லப்பா அப்படி பேசக்கூடாதுல்ல.
அதுக்கு என்னண்ணே, மக்கள் தேர்ந்தெடுத்த பிரஜை தானே, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரஜை தானே.
அவரை நீ எப்படி வந்து வந்து பிசிஆர் கேட்டு போது நடத்துற கட்ட பஞ்சாயத்துக்காரன் அப்படி சொல்ல முடியும்? அப்படி பேசக்கூடாதுல்ல.
புரியல.
திருமாவளவன் ஒருமையில பேசியும் அவர் வந்து கட்ட பஞ்சாயத்துக்காரன்னு சொல்லக்கூடாதுல்ல. அது பூத்தத்துல போடக்கூடாதுல்ல.
இல்ல திருமாவளவன் அப்படின்னு சொல்றத அவருடைய கட்சி ஆதரவாளர்கள் ஒரு சில நபர்கள், அதாவது ஃபுல்லா சொல்ல இதே நாடார் இல்ல, இதே வடக்கு தொகுதியில திருமாவளவன் கட்சி கட்சியில ஒரு நாடாரு இருக்கிறாரா இல்லையா?
நீ இங்க பாரு தம்பி, இப்ப உன் வீட்டுக்குள்ள வச்சு பேசிக்க தம்பி, எனக்கு தெரியாது அது. நான் நாடார் தான் பேசிட்டு இருக்கேன்.
ஆ
நான் நாடார் தான் பேசிட்டு இருக்கேன்.
நானும் நாடாரா தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன்.
அதனாலதான் சொல்றேன், நீ பேசுனதுமே வன்முறையான பேச்சு, நீ பேசுனது பிசிஆர் வர வேண்டிய பேச்சு சொல்றேன்.
ஏன்னா இது வன்முறைனா இப்ப எதுனே எதுனே இல்ல ஒரு நிமிஷம்.
எப்படி நீ அது மாதிரி பேசுவ?
நேற்று உங்க கட்சி நேற்று உங்க கட்சியை சேர்ந்தவர்கள் ஒரு ஒரு நிமிஷம், நேற்று உங்க கட்சியை சேர்ந்தவர்கள் ஒரு சில பேர் வீடியோ போட்டிருக்காங்க சமூக ஊடகங்கள்ல, எப்படி போட்டிருக்காங்கன்னு நீங்களே பாருங்க.
அது மாதிரி பேசக்கூடாதுல்ல.
அது தப்பா ரைட்டா?
இல்ல தம்பி, இல்ல தம்பி, உன் பேர்ல இப்ப வந்து கேஸ் கொடுத்துருக்காங்க, விகேபூர்ல கேஸ் கொடுத்துருக்காங்க.
இல்ல அது தெரியும் தெரியும். நான் எங்களுடைய
இல்ல உன் பேர்ல வந்து டிஎஸ்பிட்டையும் கேஸ் கொடுத்துருக்காங்க, அது வேற விஷயம்.
ஆ
அது வந்து இப்ப உனக்கு கேஸ் கொடுத்தனாலே உடனே நீ குற்றவாளி ஆயிட முடியாது, அது அப்படி பண்ணிட முடியாது. உடனே உனக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துட முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆ
அது அது இன்ஸ்பெக்டர் வந்து அவர் கையில எடுத்து நேரே வாங்க, சிவகுமார் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா, வாங்க அவர் அரெஸ்ட் பண்ணி உள்ள செய்ய முடியாது.
ம்
அது அது கேஸ் கொடுத்தா அது விசாரிப்பாங்க,
கண்டிப்பா.
அந்த அந்த எஃப்ஐஆர் போடுவாங்க. அதுல உண்மைத்தன்மை இருந்தாதான் உனக்கு வந்து கைது பண்ணுவா, இது பண்ணுவாங்க.
ம் இல்லை எஃப்ஐஆர் அது போட்டுட்டு நான் இப்போ நான் நேதாஜி இளைஞர் படையில முன்னேற்ற படையில மாநில கொள்கை பரப்பு செயலராக இருக்கிறேன். ப்ளஸ் காமராஜர் ஆசிரியர் கழகத்தில் மாநில கொள்கை பரப்பு தலைவர்.
இல்ல அதெல்லாம் இருக்கட்டும், நீ என்னவா இருந்தாலும் இல்ல அவ்வளவு வன்மம் எதுக்குன்னு கேக்குறேன்
ஒரு நிமிஷம்னே. அதே மாதிரி நாடார் மக்கள் நான் ஏழு அமைப்புல மாநில போஸ்டிங்கில் இருக்கிறேன், வணிகர் சங்கத்தில் இருக்கிறேன்.
தம்பி. நீங்க என்ன பொறுப்புல இருந்தாலும் உங்க அந்த அமைப்புல இருந்து பேச சொல்றாங்களா?
எல்லா தலைவர்களுக்கும் ம்
திருமாவளவன் இப்படி தரக்குறவா பேசுன்னு சொல்றாங்களா?
புரியல.
அந்த அமைப்புல இருந்து சொல்றாங்களா? அந்த அமைப்பு சார்பா சொல்றாங்களா?
நேதாஜி தரக்குறைவா யாரையுமே யாருமே பேச சொல்ல மாட்டாங்க, சரிங்களா?
அப்புறம் எந்த அடிப்படையில் நீங்க பேசுறீங்கன்னு கேக்குறேன். உங்களுக்கு எப்படி தெரியும்னு எந்த அடிப்படையில திருமாவளவனை கட்ட பஞ்சாயத்து பண்ணணும்னு
புரியல. எந்த அடிப்படையிலனா நான் ஒரு பொதுநலவாதி, நான் பேசணும்னு அமைப்புல பயணிக்கிறவங்க ஒரு சில கருத்துக்கள் மோதல்கள் வரும்போது பேசதான் செய்வாங்க.
திருமாவளவனை வந்து கட்ட பஞ்சாயத்து பண்றாங்கன்னு விசிகால வந்து பிசிஆர் ஆக்ட்ல தான் ஓடிட்டு இருக்கு, எல்லாரும் வேலையும் இப்படி தான் அவங்க பண்றாங்க, கேஸ் போடுறாங்க, எப்படி சொல்றீங்கன்னு கேக்குறேன்.
சரி, அதுல எல்லா பேரும் சொல்லியிருக்கிறேன்னா ஒரு சில நபர்கள் சொல்லியிருக்கேனா?
அது எதுக்கு பொது வெளியில போடுறீங்கன்னு? நீங்க யார் மேல உங்களுக்கு கோபம் இருக்கோ அவங்களை நீங்க சட்டப்படி அணுகுங்க, அவங்ககிட்ட பேசுங்க.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் அதாவது உங்களுக்கு சட்டம் படிச்சிருக்கீங்களா?
பேசுங்க. இது எப்படி
சட்டம் படிச்சிருக்கீங்களா?
இல்ல சட்டம்
தப்பு பண்ணா தட்டி கேட்கறதுக்கு எந்த பொதுமக்களுக்கும் சட்டம் உரிமை உண்டு தெரியுங்களா?
யார் தப்பு பண்ணிருக்கா? திருமாவளவன் தப்பு பண்ணிருக்காரா?
திருமாவளவன் சொல்லிடக்கூடாது சரிங்களா? பொதுவா நீங்க அப்படி கொண்டு போய் அவரை மட்டும் எதுக்கு சாட்டுறீங்க?
நான் நாடாருன்னு சொல்லி நீங்க பேசுறீங்க, திருமாவளவன் நீங்க வந்து வன்முறையாளர்னு சொல்றீங்க, கட்ட பஞ்சாயத்து பண்றாருன்னு சொல்றீங்க. அதை தான் நான் கேட்கறேன். அப்படி என்ன என்ன செஞ்சாரு, உங்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்படுத்தினாரு, எந்த அடிப்படையில் நீங்க இப்படி பேசுறீங்கன்னு கேக்குறேன்.
நான் அந்த வீடியோ நீங்க நல்லா பாத்தீங்கன்னா அப்படி திருமாவளவன் சொல்லியிருக்கேன்னா ஒரு கட்சி ஆதரவாளர்கள் சொல்லியிருக்கேன்.
திருமாவளவன் தான் சொல்றீங்க.
ம்
திருமாவளவன் சொல்றீங்க, திருமாவளவன் கட்சிக்காரன் சொல்றீங்க. நான் நல்லா பார்த்துட்டு தான் பேசுறேன்.
ம்
அது அப்படி பேசுற அளவுக்கு உங்களுக்கு என்ன வன்மம் இருக்குன்னு கேக்குறேன். என்ன புரிதல் இருக்கு?
வன்மமும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது.
அதுல நீங்க சொல்றீங்க வந்து ஏர்போர்ட் மூர்த்தி ஆம்ஸ்ட்ராங் எல்லாம் பேசுறீங்க இல்லையா, என்ன தெரியும் உங்களுக்கு?
ம்
ஏர்போர்ட் மூர்த்தியை பத்தி என்ன தெரியும்?
ம்
அவர் என்ன பேசினாரு, என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? இல்ல அவங்க யாராவது உங்கள்ட்ட பேச சொன்னாங்களா?
இல்ல அவங்ககிட்ட நம்ம பேசுறது கிடையாது.
சரி, ஆம்ஸ்ட்ராங் கொலைன்னு சொல்றீங்க, ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் கொலை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? அதை மென்ஷன் பண்ணி எதுக்கு பேசுறீங்க? இதை பேசுறப்ப அதை ஏன் பேசுறீங்க?
ம்
தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து கோத்து விட்டு போயிருவாங்க, இதுதான் உங்களுக்கு வேலை, அவர் தான் வேலை, இதான் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறாருன்னு சொல்றீங்க.
ம்
நீங்க இந்த பொது வெளியில பேசுறப்ப சட்ட ஒழுங்கு உட்பட்டு பேசணும். யாரு நீங்க எது வேணா பேசலாம், தப்பு இல்லை. ஆனா நீங்க பேசியிருக்கிற பேச்சு வந்து அந்த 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 பிசிஆர்ல வருது. நீங்க பேசுற பேச்சு அப்படி ஒரு அதாவது
சரி. நேத்து உங்க கட்சி ஏன்னா உங்க உங்க கட்சியை சேர்ந்தவர்கள் நேத்து வந்து மதுரையில எங்கேயோ மீட்டிங் போட்டு பிரதமர் மோடி அவர்களுடைய வாகனத்தை மறைப்பேன்னு சொன்னாரு. அப்படி எதுவும் சட்டத்துல இருக்கா?
அப்ப அந்த அந்த கனிங்கிற ஒரு பேச்சு அவருக்கு எதிராக கேஸ் போடுவாங்க, அவரை சிறைப்படுத்துவாங்க.
ராஜீவ்காந்தி இல்ல ஒரு நிமிஷம், ராஜீவ்காந்தி என்ற ஒரு அட்வொகேட் நிக்கதான் ஒரு நிமிஷம், ராஜீவ்காந்தி என்ற ஒரு அட்வொகேட் நிக்கிறாரு, அவரை அடிக்கிறாங்க. அப்போ அது தப்பு இல்லையா உங்களுக்கு?
ஒரு கட்சியோட தலைவரை ஒரு வந்து ராஜீவ்காந்தியா, அவர் எந்த சமூகத்தை சேர்ந்தவரா, எந்த கட்சியை சேர்ந்தவராங்கிறது எங்களுக்கு தெரியாது. அந்த சம்பவம் நடக்கும்போது ஒரு கட்சியோட தலைவர் தெரிஞ்சதுக்கு அப்புறம் போய்
ஒரு அமைப்புடைய நிறுவன தலைவர், நானும் ஒரு அமைப்புடைய நிறுவன தலைவர்.
என்ன கேக்குறேன், ராஜீவ்காந்தி மேட்டர் நீ இப்ப எதுக்கு இருந்து பேசுற? அது தவறு. என்ன ஒரு
அந்த மேட்டர்ல தானே இந்த பிரச்சனையே வந்தது.
புகார் கொடுங்க. அது அதுல ஒரு விஷயம் என்ன, நீங்க அந்த அந்த அந்த
இப்ப இப்ப ரெடி பண்றோம், ஒன்னும் பிரச்சனை இல்லை. நான் தலைமைக்கு அனுப்புறேன்.
நீங்க எப்படி அப்படி பேசுவீங்கன்னு பொதுத்தளத்துல?
இப்ப இல்ல புரியல.
பேசக்கூடாது தம்பி, பொதுத்தளத்துல பேசக்கூடாது.
ம்.
ஒரு கட்சியோட தலைவரை ஒரு ரெண்டு எம்பி வச்சிருக்காங்க, நாலு எம்எல்ஏக்கள் வச்சிருக்காங்க, நூத்துக்கணக்கான உள்ளாட்சி பிரதிநிதி வச்சிருக்காங்க.
என்ன
ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியோட தலைவர் அவரு.
ம் ம்
நீ பாட்டுக்கு வீட்டுல உட்காந்துக்கிட்டு ஒருமையில பேசுறது, அந்த
வீட்டில் உட்காந்துக்கிட்டு இல்லை, நானும் நாட்டுக்குள்ள சுற்றிட்டு தான் வரேன். சென்னை, பெங்களூர் எல்லா பக்கமும் என்னுடைய டீம் செயல்பட்டு தான் இருக்குது.
நீ நான் எல்லா ஊருக்கும் போ எல்லா ஊருக்கும் போனா அது மாதிரி பேசுவியா?
எனக்கு அமைப்பு ஒரு நிமிஷம்னா எனக்கும் அமைப்பு தமிழ்நாடு பூரா இருக்க தான் செய்யுது.
தப்பு இல்லை அது.
நான் ஒரு அமைப்புடைய நிறுவன தலைவர்.
அப்ப அந்த அமைப்பு சார் உன்னை பேச சொன்னாங்களா?
எது?
அது அந்த அமைப்பு சார் உன்னை பேச சொன்னாங்களா?
ஏன்னா நான் ஒரு அமைப்புடைய தலைவர்னே, நாடார் சங்க தலைவர்னே.
இப்ப நான் ஒன்ன கேள்வி கேட்டேன், நீ ஏன் பேசுறேன்னு கேட்டா உடனடியா ஜாதி ரீதியா அமைப்பு இருக்குங்க நேதாஜி பேர்
ஒரு நிமிஷம், நான் ஒரு அமைப்புடைய தலைவர், நான் ஒரு அமைப்புடைய தலைவர்.
அந்த தலைவர் தான் இப்படிதான் பேசுவியான்னு கேக்குறேன்.
தப்ப நாங்கள் தட்டி கேட்க கூடாதா?
இல்ல தம்பி, எந்த தப்ப?
ஆ இல்லை, ஒரு ராஜீவ்காந்தி ஒரு அட்வொகேட்டை அடிக்கிறாங்க, அதுக்கு நாங்கள் கேட்கக்கூடாதா?
எந்த தப்ப? எந்த தப்ப நீ தப்பு தட்டி கேக்குற? வழக்கு தம்பி இங்க பாருங்க, நீங்க ஒரு கேஸ் கொடுங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கேஸ் நடத்துங்க, இல்ல கோர்ட்டுக்கு போங்க.
ம் ம்
அது நீங்க ஆதாரம் இல்லாம
எப்படி நீங்கள் அடிப்பீங்க வழக்கு போடணும், அடிப்பீங்க வழக்கு போடணும், இதுதான் நடக்குமா?
எது யார் அடிச்சாங்க?
ஆ இந்த ஏர்போர்ட் மூர்த்தின்னு ஒருத்தனை அடிச்சிங்க, அதான் வீடியோவை பார்க்க தான் செஞ்சோம்.
ஏர்போர்ட் மூர்த்தியை அடிச்ச கேஸ் கோர்ட்ல நடந்துகிட்டு இருக்கு. அவன் பனிஷ்மெண்ட் பண்ணி குண்டாஸ்ல உள்ள இருக்காரு அவரு.
ம்
அது அது காவல்துறை நடத்திருக்கு. அந்த கேஸ்ல உங்களுக்கு நீதி வேணும்னா நீங்க அந்த கோர்ட்ல நீங்களும் போய் இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க.
ம் ம்
இல்ல தனி புகாரா கொடுத்து பெட்டிஷன் கொடுங்க.
ம்
யார் யார் மேல யார் ஏர்போர்ட் மூர்த்தி யார் அடிச்சாங்களோ அவங்க பேர்ல கொடுங்க.
ம்
நான் கேட்கறது திருமாவளவனை எப்படி நீங்க வந்து கட்ட பஞ்சாயத்துக்காரன்னு அப்படி பேசுறீங்க, ஒருமையில பேசுறீங்க?
ம் திருமாவளவன் அவர்கள் தானே அந்த கட்சியை நடத்தாரு.
நான் கட்சிக்கு என்னோட கட்சி தலைவர் எப்படி நீங்க பேசுவீங்க?
அந்த கட்சியுடைய நிர்வாகத்தில் என்னுடைய அமைப்பில் ஒருத்தர் தப்பு பண்ணால் ஏன் என்னைய தானே சாரும்.
இல்லைங்க, கட்சியே எப்படி நீங்க வந்து பிசிஆர் ஆக்ட்ல தான் ஒண்ணு எப்படி பேசுறீங்க?
ம்
யார் அந்த ரைட்ஸ் உங்களுக்கு கொடுத்தா? ஆ ஒண்ணா நீங்க வந்து ஆ
ஏன்னா ரெண்டு வருஷமா பேசியிருக்கோம்ல, ஒரு நிமிஷம், இப்போ பேசல, ரெண்டு வருஷமா பேசியிருக்கிறேன். தலைமைச் செயலகத்துக்கு முதற்கொண்டு அனுப்பியிருக்கிறேன்.
ரெண்டு வருஷம் இல்லை, எப்பவும் பேசக்கூடாதுன்னு நான் சொல்றேன். அது தப்பு இல்ல,
ஆ இப்போ நீங்கள் மிரட்டல் கொடுக்குறீங்களா அப்படின்னா?
பேசக்கூடாதுல்ல அது மாதிரி.
இல்லை, நீங்கள் மிரட்டல் கொடுக்குறீங்களாண்ணே?
எப்படி எந்த அடிப்படையில் பேசுறீங்க? உங்களுக்கு என்ன பிரச்சனை கேட்கிறேன்.
இல்லை இல்லை, நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் மிரட்டல் கொடுக்குறீங்களான்னு கேட்குறேன்.
ஏன் அது மாதிரி பேசுனீங்கன்னா அதுக்கு ஆதாரம் சொல்லுங்க, என்ன காரணம் சொல்லுங்க, என்ன வகையில பாதிக்கப்பட்டுன்னு சொல்லுங்கன்னு சொல்றேன்.
இல்லை, என்ன ஆதாரம் என்ன ஆதாரம்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க?
திருமாவளவன் வந்து உங்க குடும்பத்தையோ உங்களுக்கு வேண்டியவங்களையோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களையோ இது மாதிரி பண்ணிருக்கிறாரு,
ஓ, வம்பு பண்ணாத, அதாவது பொது
இது மாதிரி பண்ணிருக்கிறாரு, அதனால நான் பேசுறேன்னு சொல்லுங்க. எதை எந்த அடிப்படையில் பேசுறீங்க?
இல்லை, ராஜீவ் ராஜீவ்காந்தின்னு ஒரு அண்ணனை அவர் போய் அடிக்கிறாரு, ஒரு பத்து பேர் அடிக்கிறாங்க.
ராஜீவ் காந்திய ஊரே தெரியும் தம்பி.
இதே மாதிரி நாளைக்கு எங்களை அடிச்சாதான் நாங்கள் வழக்கு தொடுக்கணும்.
ராஜீவ் காந்தி கேஸ்லயே நீங்க தலையிட்டு பேசுங்கன்னு
பொதுநலன் வழக்கு தொடுக்கக்கூடாது. தகவல் உரிமை சட்டத்தின்படியோ ஹியூமன் ரைட்ஸ் மனித உரிமை பாதுகாப்பு கழகத்திலையும் பயணிக்கிறோம்னா.
நீங்க தம்பி நீங்க பேசிருக்கிற பேச்சுல ராஜீவ் காந்தி எல்லாம் பேசல.
ஒரு நிமிஷம். ம்
நீங்க பேசுற ராஜீவ் காந்தி பேசல, ஏர்போர்ட் மூர்த்தி பேசுறீங்க, ஆம்ஸ்ட்ராங் பேசுறீங்க, திருமாவளவன் பேசுறீங்க, பறையன்னு பேசுறீங்க.
ம் ஏன் அதுக்கு முந்தின நாள் போட்ட வீடியோ பார்க்கலையா?
வன்முறை
இல்லை நேற்று போட்ட வீடியோ பார்க்கலையா?
இல்ல, இது என்ன உங்களுக்கு மனநோயான்னு கேக்குறேன்.
இல்லை, மனநோய் ஒன்றும் பிரச்சனை
உங்க உங்களுக்கு ஏதாவது இருந்தா நீங்க ஏதாவது பேசிட்டு இருப்பீங்களா? நீங்க பாட்டு
என்னது என்ன வேற வே என்ன
உங்க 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 உங்களுக்கு உங்களுக்கு ஒரு செல்போன் கையில இருந்து ஏதாவது ஒன்று பேசிட்டு இருப்பீங்களா?
செல்போன் கடையா?
அப்புறம் செல்போன் கையில இருந்து ஏதாவது ஒன்று பேசிட்டு இருப்பீங்களா?
ஏன்னா ஒரு நாடார் சங்க லீடர்ல ஒரு நிமிஷம், அகில இந்திய சான்றோர் நாடக இளைஞர் நிறுவன தலைவர், ஒரு அமைப்புடைய லீடரு.
நாடார் சங்க லீடர்னா இப்படிதான் பேசுவாங்களா? இல்ல நாடார் சங்க நாடார் சங்க தலைவர் வந்து அடுத்த ஜாதிக்காரன் இப்படிதான் பேசுவாங்களா?
அடுத்த ஜாதிக்காரங்களை நீங்க எந்த ஜாதி சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
இல்ல எந்த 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 நாடார் சங்கத்துக்காரன் பேசிருக்காங்க?
இல்ல நீங்க எந்த ஜாதி ஃபர்ஸ்ட் அதை சொல்லுங்க. ஒரு நிமிஷம்.
இல்ல எந்த உங்க உங்க அமைப்புல சேர்ந்தவங்க யார் அது மாதிரி பேசுறா?
நீங்க ஆ
தமிழ்நாடு நாடார் சங்கத்தில் முத்துரமேசன் பேசுறாரா? அண்ணன் ஸ்டீபன் அந்த மாதிரி பேசுறாரா?
ஆ முத்துராமேசன் வேணா பேசுவோம். இல்ல முத்துரமேசனுக்கு கால் பண்ணுங்க.
யார் இது மாதிரி பேசுறா?
இல்ல நாகன் மகாஜன சங்க கரிகோல் ராஜனுக்கு பேசுங்க.
கரிகோல் ராஜன் இப்படி பேசுறாரா?
ஆ
இந்த மாதிரி பேசுறா, உங்களை மாதிரி பேசுறாரா?
நீங்க அவங்ககிட்ட கேட்டு பாருங்க.
அவர் உங்களை மாதிரி பேசுறாரா? பேச சொல்றாரா?
ம்
அவர் இப்படி பேச சொல்றாரா உங்களை?
இப்ப நீங்க தானே பேச வைக்கிறீங்க. நீங்க தான் வன்முறையை தூண்டுற விதமா பேசுறீங்க.
நீங்க பேசுறதுக்கு ஏன்னு கேக்குறேன், ஏன் இப்படி பேசுன்னு கேக்குறேன். அது மாதிரி பேசாதீங்கன்னு சொல்றேன்.
புரியல. ம்
ஒரு நபரை பத்தி ஒரு ஒரு பொது அடையாளத்தில் இருக்கிற பத்தி ஆதாரம் இல்லாம பேசாதீங்கன்னு சொல்றேன்.
ம் ம்
ஒரு விஷயம் இருந்தா நீங்க பேசுங்க, அந்த விஷயம் தொடர்பா கோர்ட்டுக்கு போங்க, போலீஸ் ஸ்டேஷன் போங்க, தப்பு இல்ல.
ம் ம்
உங்களுக்கு டாக்டர் திருமாவளவன் மேல கம்ப்ளைண்ட் இருந்தா நீங்க ஸ்டேஷன்ல போய் கேஸே கொடுங்க.
ம்
உங்களுக்கு ஏர்போர்ட் மூர்த்தி கேஸ்ல சரியா நீதி கிடைக்கல அப்படின்னா கோர்ட்டுக்கே போங்க.
ம்
இந்த நாடு இயங்கிட்டு இருக்கிறது அரசியலமைப்பு சட்டத்தில் தான் நம்ம இயங்கிட்டு இருக்குது. காவல்துறை வந்து குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் தான் இயங்கிட்டு இருக்குது.
ம்
அதுல தவறு சரி இருந்தா நீங்க அதுல செய்யுங்க, போலீஸ் ஸ்டேஷன் போங்க, எல்லாருக்கும் பொதுவானது அது.
அண்ணே இதே சுரண்ட ஸ்டேஷன்ல ஒரு ஆளு பைக் இல்ல நீங்க என்ன இல்ல நான் எவ்வளவு பெரிய நெட்வொர்க்ல இருக்கிறேன்னு எனக்கு உங்களுக்கு தெரிஞ்சு பேசுறீங்களா அப்படின்னு தெரியல.
என்ன விஷயம்னே தெரியாம நீங்க மொட்டையா பொதுவா தலைவர் பேசக்கூடாதுல்ல. எங்க தம்பி நீங்க நெட்வொர்க் என்னன்னு எனக்கு புரியல, எனக்கு புரியல. எனக்கு என்ன நெட்வொர்க்கு?
நெட்வொர்க்னா நானும் பல அமைப்புகள்ல பயணிக்கிறோம்னே, ஒரு அமைப்போட லீடரு எனக்கே நீங்க மிரட்டல் கொடுக்குற மாதிரி பேசுறீங்கன்னா,
அமைப்புல பயன்பட்டா எந்த அமைப்பு? இல்ல எந்த அமைப்பு தம்பி? உங்களை எந்த அமைப்பு நடத்துது? எந்த உங்க தலைவர் யாரு? அவருடைய பேர் சொல்றாரா?
ஆ ஏன்னா அகில இந்திய சான்றோர் நாடார் இளைஞர் படையோட நிறுவன தலைவரே நான் தான்.
உங்க தலைவர் நீங்க தான் தலைவரா?
நான் தான் தலைவர்.
இப்படி இப்படி வந்து சாதி ரீதியா வன்முறை தூண்டுற மாதிரி பேசுறதா உங்களுக்கு கொள்கையவா?
ஜாதி ரீதியா எங்கேயாவது தமிழ் குடியோட வரலாறுகளை நான் பேசாம தப்பா பேசியிருக்கேன்.
அதை தானே கேட்டுட்டு இருக்கிறேன், அதை தானே பேசுறேன் நானு.
நான் ஏதாவது ஒருத்தங்க சொல்ல சொல்லுவாங்க.
ஏன் அப்படி பேசுறீங்கன்னு தானே கேட்டுட்டு இருக்கிறேன்.
ம் புரியல.
உங்களை தான் கேட்கறேன், ஏன் அப்படி பேசுறீங்கன்னு தான் கேட்கறேன். நீங்க தலைவராகவே இருங்க, அப்படி பேசுறதா உங்க கட்சியோட கொள்கையா, உங்க அமைப்போட கொள்கையா?
இல்ல இதுவரை நான் ஏதாவது பேசி நீங்க பாத்துருக்கீங்களா?
உங்களுக்கு புரிதல் இல்லைன்னு நான் சுட்டி காட்டுறேன் தம்பி, ஒரு அண்ணனா சுட்டி காட்டுறேன். அதுக்கு தான் நான் பக்கத்து ஊருக்காரன்னு சொன்னேன்.
ம்
அதுக்கு தான் நானும் உங்க சமூகத்தை சேர்ந்தவன் சொன்னேன். அதுல இருந்து தான் நான் பேச ஆரம்பிக்கிறேன். இது மாதிரி பேசாதீங்க, இது வந்து சமூகத்துல பதற்றத்தை உருவாக்கும்.
ம்
நீங்க ஒரு சமூகத்தை சொல்லி பேசும்போது அந்த சமூகத்தை சேர்ந்த நாலு பேர் உங்களுக்கு பதில் சொல்ல ஆரம்பிப்பான்.
ம் ம்
அப்ப நீங்க ஒரு சமூகத்தை எதிர்த்து பேசும்போது உங்களுக்கு நாலு பேர் சப்போர்ட் பண்ண வருவான்.
ம்
ரெண்டு உழைக்கிற சமூகத்துக்குள்ள பதற்றத்தை உருவாக்கும், வன்முறை உருவாக்கும், பாதிப்பை உருவாக்கும்.
ம் ம்
ரெண்டு பேரும் கேஸ் வாங்குவான்.
ம்
சண்டை கண்டை வரும்போது கைகால வரும்போது ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டுரும்.
ம்
அதுக்கு நீங்க காரணம் இருக்காதீங்கன்னு சொல்றேன். நீங்க நெட்வொர்க்ல இருங்க, நீங்க அமைப்புல இருங்க, இல்ல நீங்க ஒரு அமைப்போட தலைவராக கூட இருங்க.
ம் ம் ம்
ஒரு அடிப்படை ஆதாரம் இல்லாம ஒரு கட்சியோட தலைவரை அப்படி பேசக்கூடாதுன்னு சுட்டி காட்டுறேன் உங்களுக்கு. அதை சொல்றேன். உங்களுக்கு புரிதல் இல்ல.
ஏன்னா ஒரு நிமிஷம், இதே சுரண்ட ஏரியால என்னுடைய நான் ஒரு அமைப்போட லீடரு, ஒரு நாடார் சமுதாய இளைஞர்களுக்கு நடந்த பாதிப்பை நான் எடுத்து மென்ஷன் பண்றேன்.
அது விடுதலை சிறுத்தை கட்சின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப சுரண்டையில போலீஸ் இருக்கா இல்லையா?
ஏன்னா ஸ்டேஷன்ல வச்சுதான் முப்பதாயிரம் ரூபாய் வாங்கிட்டு போறாங்க. இதே கீழே சுரண்டைக்காரங்க, பறையர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க, மா என்ன கிளை செயலாளரா
யார் வாங்கிட்டு போயிட்டா? என்ன என்னன்னு இல்லாம தெரியாமல வாங்கிட்டு போயிட்டாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல.
ஆ ஒரு சின்ன வாகனம் திரும்புறதுல ஒரு வண்டியில, அதுவும் ஆக்சிலேட்டரே இல்லை, அதுல ஸ்க்ரூ டிரைவர் வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் பண்ணாலா? நான் என்ன சொல்றேன், ஒரு சமூகம் என்ன சமூகமா உங்கள்ட்ட ஏமாத்தி வாங்கிட்டு போயிட்டாங்களா?
ஏன் நாடார் சமுதாய
மிரட்டி வாங்கிட்டு போயிட்டாங்களா?
ஆமா, மிரட்டி வாங்கிட்டு போயிருக்காங்க.
அது அது நீங்க இவ்வளவு ஒரு ஒரு அமைப்போட தலைவர்னு சொல்றீங்க.
இதே ஏடிஎம்கே கட்சி சேர்ந்த இப்ப இருக்கிற இந்த ஏரியா பொறுப்பாளர் தான் முப்பதாயிரம் ரூபாய் கொடுக்க சொன்னாரு.
இல்ல முப்பதாயிரம் மூணு லட்சமா கொடுங்க தம்பி, இல்ல மூணு ரூபா கூட கொடுங்க. நீங்க என்ன பயந்து போய் கொடுத்துட்டீங்களா, ஏமாந்து போய் கொடுத்துட்டீங்களா?
அந்த பசங்களை பயங்காட்டி இவங்க கொடுத்துருக்காங்க.
என்ன பயம் காட்ட முடியும் ஒருத்தனை? அப்ப நீங்க
ஏன் கண்ணு முன்னால தான் பயக்கிட்டு இருக்காங்க, ஸ்டேஷன்ல வச்சு தான் பேசுறாங்க.
மிரட்டணும் முப்பதாயிரம் கொடுத்துருவீங்களா?
யாரு நான் கொடுக்குறேன்?
என்ன பேச்சுன்னு பேசுறீங்க நீங்க தம்பி? பிசிஆர் கேஸ் வந்து
பிசிஆர் கேஸ் வந்து படிச்ச பசங்க மேல வேலைக்கு போறாங்க.
யார் வேலை இழந்து போனது?
ம்
பிசிஆர் கேஸ் வேலை இழந்து போனது எங்க ரெக்கார்டு இருக்கு? என்ன ஆதாரம் இருக்கு உங்ககிட்ட?
ஏன்னா ஆதார பசங்களை கூட்டி வரட்டுமா? வரத்துல
போன வருஷம் வந்து இந்திய அளவுல இல்ல தமிழ்நாடு அளவுல பதிவான பிசிஆர் எத்தனை தம்பி?
ம் ஏன்னா பிசிஆர்னு சொல்லிதாம்னா இங்க ஏன்னா உங்க ஊர் பக்கத்துல
எதையா தெரியாம பேசாதீங்க. என்னன்னு தெரியல தம்பி. அந்த பிசிஆர் கேஸ் எந்த வருஷம் தம்பி அமன் அமன் வந்து வந்துச்சு
ம்
சொல்லுங்க. ஒரு விஷயத்தை பேசும்போது தெரிஞ்சுக்கிறதா சொல்றேன்.
உட்காந்து ஒவ்வொரு கேஸையும் உட்காந்து நான் படிச்சுட்டு வந்து
தெரியாம பேசக்கூடாதுல்ல. நீங்க பர்டிகுலரா பிசிஆர் பிசிஆர் சொல்றீங்க, அது என்ன சொல்ல வரீங்க? அந்த அந்த நீங்க பேசுறத சொல்றீங்கன்னா இவங்களுக்கு இதே வேலை, விடுதலை சிறுத்தைகளுக்கு இந்த பிசிஆர் வச்சு தான் ஓடுது. நம்ம சமூகத்தை சேர்ந்தவங்க யாராவது வந்து போலீஸாவோ மிலிட்டரிக்கோ போகணும்னு நினைச்சா அவங்கள தேர்ந்தெடுத்து அவங்கள வந்து வந்து கேஸ் கொடுத்து அது காசு தரியா இல்லை உன் மேல கேஸ் போட்டு வேலை இல்லாம பண்றோம்னா நிறைய பேர் வேலை இழந்து போயிட்டாங்கன்னு சொல்றீங்க.
அது நடைமுறையில இருக்கு.
எவ்வளவு இம்மெச்சூர்டான, எவ்வளவு எவ்வளவு புரிதல் இல்லாத பேச்சு. அப்படி செய்ய முடியுமா? அப்படி செஞ்சா அது இப்ப காவல்துறை எல்லாம் வந்து ஒரே ஒரு சமூகத்தோட கட்டுப்பாடு நடக்குதா? நீங்க சொல்றீங்க பழைய சமூகம் சொல்றீங்க,
வழக்கே போட முடியாது, உங்க மேலதான் வழக்கே போட முடியாது.
நீங்க ஒரு இயக்கம் வச்சு நடத்துற ஆளு, ஒரு இயக்கத்தோட தலைவர் நீங்க. கரிகோல் ராஜன் சொல்றீங்க, முத்துரமேசன் தெரியுது உங்களுக்கு.
முத்துரமேசனா இருக்கட்டும், bjp ஓனரா இருக்கட்டும், தமிழ்நாட்டுல டிஜிபி இருக்கட்டும்,
எல்லாத்துக்குமே இவ்வளவு பெரிய ஆட்கள் உங்களுக்கு தெரியுது. இவ்வளவு பெரிய இயக்கத்து தலைவர் நாடு முழுவதும்
ராஜராஜனா இருக்கட்டும், சுபாஷ் இருக்கட்டும், எவரெஸ்ட் இருக்கட்டும், ட்ரிபிள் இருக்கட்டும், ஏ டு தெரியும். பழைய
எல்லாரும் தெரிஞ்ச நீங்க வந்து சின்ன
பழைய பேரமைப்பு தூத்துக்குடி மாவட்டத்திலயும் நமக்கு பழக்கம் இருக்குன்னு அதே தேவர் சமுதாயத்துல ஐயாத்துரை பண்டிதோ, மூர்த்தி தேவரோ, எசக்கி தேவரோ, இல்ல மகாராஜன் தேவரோ, இல்ல சௌத்ரி தேவரோ, எல்லாருமே ராஜேஷ் தேவர் கூட பழக்கம் தான்.
தம்பி. எல்லாரும் எல்லாருக்கும் தெரியும் தம்பி.
ம் இல்ல தெரியல, நான் இப்ப வேணா கால் பண்ணி பேசுறேன்.
எல்லாரும் எல்லாருக்கும் தெரியும்.
என் கேரக்டர் விசாரிச்சுங்க.
அதான் அவங்க எல்லாரும் தெரியும்.
மகாராஜங்க
அப்ப அப்ப தெரிஞ்சுதான் பேசுனீங்களா? அப்ப தெரிஞ்சுதான் பேசுனீங்களா?
இல்ல தெரிஞ்சு தெரிஞ்சு எப்படின்னு எனக்கு என் சமுதாய பசங்களை இப்படி எதுக்கு பண்றாங்கன்னு தான் நான் கேக்குறேன்.
அடிப்படை ஆதாரம்லாம் எதுவும் பேசக்கூடாது. நான் உங்ககிட்ட பாயிண்டா கேக்குறேன், யார் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்ல.
கூப்பிட்டு உங்க முன்ன
நீங்க மொட்டையா பேசக்கூடாது. அதை விட்டுட்டு நீங்க வந்து அவனை தெரியும் இவனை தெரியும் இவனை தெரியும்னா என்ன அர்த்தம்? எல்லாருக்கும் எல்லாரும் தெரியும். நான் சொல்றது என்னன்னா, ஒரு கட்சியோட தலைவரை எந்த ஆதாரம் இல்லாம அவர் பேச்சு பேரை சொல்லி நீங்க வந்து கட்ட பஞ்சாயத்துக்காரன்னு சொல்றீங்களா? எப்படி பேச முடியும் அது மாதிரி? நான் ஒரு கட்சிக்காரனா கேக்குறேன், அது மாதிரி எதுக்காக பேசுறீங்க? திருமாவளவன் வந்து
கேக்குறேன், ராஜீவ்காந்தி ஒரு இளைஞரை எதுக்கு அடிக்கிறாங்கன்னு தான் நான் கேட்கிறேன்.
யாரோட பொதுநலம்? ராஜீவ் காந்தி அடிச்சதுக்கு தேவைன்னா கோர்ட்டுக்கு போங்க, போலீஸ் ஸ்டேஷன் போங்க தம்பி. நீங்க போங்க, யார் வேண்டாங்கிறா? இது மாதிரி வன்முறை பண்ணிட்டாங்க, ராஜீவ் காந்தி வந்து அவர் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டாரு, எனக்கு மன மனசு தாங்கல. இப்ப வாங்க, இப்போ சென்னைக்கு வாங்க, சம்பந்தப்பட்ட ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க, ஒரு கேஸ் ஒன்று போடுங்க, ஒரு கேஸ் போடுங்க. இல்ல உங்களுக்கு ஒரு நல்ல அட்வொகேட் பிடிச்சி ஆர்குமெண்ட் பண்ணுங்க. இல்ல அந்த கேஸ்ல உங்களையும் நினைச்சு சொல்லி ஒரு கேஸ் போடுங்க, இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்க சொல்லி ஒரு கேஸ் பெட்டிஷன் போடுங்க. அது எல்லாம் அது எல்லாம் பொதுநலம் தான். ஆனா திருமாவளவன் தனிப்பட்ட முறையில பேசுறது எப்படி பொதுநலமா மாறும்?
ஐயோ, திருமாவளவன் சுட்டி காமிக்கலையே,
அது எப்படி பேச முடியும்? விசிகேன்னு சொல்லிட்டு அவன் வந்து பிசிஆர் கேஸ்ல தான் ஓடுது, எப்படி பொதுநலம் ஆகும்? இப்ப நான் பேசுறேன், நான் உங்களை வந்து சிவகுமார்
உங்களை சொல்லியிருக்கிறேனா இல்ல ஒரு சில நபர்கள் தான் சொல்லியிருக்கேன்.
தலைவரே பேசிட்டீங்க,
பார்த்ததுனால சொன்னோம்னா
என்ன சொல்றதுக்கு என்ன இருக்கேன்? தலைவரே சொல்லியாச்சு, நீங்க ஒட்டுமொத்த விசிகே இப்படி தான் ஓடுதுன்னு சொல்றீங்க, அது எப்படி சரியா வரும்?
ம்
அது மாதிரி பேசாதீங்க, நல்ல பழக்கம் இல்லை அதெல்லாம்.
ம்
நீங்க சார்ந்திருக்கிற சமூகத்துக்கு நல்ல பழக்கம் இல்லை, நீங்க சார்ந்திருக்கிற ஊருக்கு நல்ல பழக்கம் இல்லை, நீங்க சொல்ற அமைப்புக்கு நல்ல பழக்கம் இல்லை, நீங்க ரெஃபர் பண்ற பேருக்கு நல்ல பழக்கம் இல்லை, அது நல்லது இல்லை. இது நீங்க ஒருத்தர் பேசுற பேச்சு உங்களோட நின்றாது, என்னோட நின்றாது. நம்ம தனிப்பட்ட முறையில் சண்டை போட்டுக்கிறோம், ஒரு சொத்து பிரச்சனை, ஒரு குடுக்கல் வாங்கல் பிரச்சனை, ஒரு பொண்ணு மேட்ரு, இல்லை நம்ம வந்து ஒரு குடும்ப பிரச்சனை, அது நம்ம ரெண்டு மட்டும் தான் பாதிக்கும், ரெண்டு குடும்பத்தை பாதிக்கும். ஆனா நீங்க பொதுப்படையா இப்படி உட்காந்து பேசிக்கிட்டு நீங்க அதுக்கு வந்து ஒரு சாதியை பின்புலமா இழுக்கிறதும், சாதி அடையாளமா வச்சு இயக்கம் நடத்துற ஒரு சங்கம் நடத்துற ஆட்களை வந்து அடையாளமா இழுக்கிறதும், அவங்களோட பின்புலத்தை நீங்க வந்து எனக்கு தெரியும்னு சொல்றதும் சமூக பதற்றத்தை உருவாக்கும். இப்போ நேற்று உங்க மேல கேஸ் கொடுத்துருக்காங்க, இப்ப வந்து அவங்க வழக்கு பதிவு பண்ண சொல்லுவாங்க, நீங்க அதுக்கு பதில் சொல்லணும். நான் அப்படி பேசல இப்படி பேசணும், இதை பதில் சொல்லணும். அது ஒரு மோதலை உருவாக்கும், ரெண்டு சமூகத்தோட மோதலை ஒரு மாறிடும்ல. நீங்க இண்டிவிஜுவலா உள்ள பிரச்சனையை விட்டு பொது பிரச்சனையை மாத்தி பொது சிக்கலை உருவாக்காதீங்கன்னு சொல்றேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படி நீங்க அப்படி பேசுறதுக்கு முன்னாடி ஒரு நபரை பத்தி தெரிஞ்சுக்கிடுங்க. திருமாவளவன்னா எப்ப வந்தவர் அவரு, இப்ப அவருக்கு என்ன வயசு, எப்ப இயக்கம் ஆரம்பிச்சாரு, அந்த இயக்கத்துக்கு நோக்கம் என்ன, அது அது யார் யார் இருக்கிறா, அது எப்படி இவ்வளவு முப்பத்தஞ்சு வருஷமா அவர் ஒரு மனுஷன் இருக்கிறார், எங்க பிறந்தாரு, எங்க வளர்ந்தாரு, என்ன படிச்சிருக்கிறாரு, அதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிடுங்க. அதுல ஏதாவது உங்களுக்கு முரண்பட்டா நீங்க தவறு இருந்ததுன்னா சட்டப்படி தவறு தான் பண்ண விஷயம்னா நீங்க கோர்ட்டுக்கு போங்க, போலீஸ் போங்க, தவறே கிடையாது. இல்ல பொது வெளியில வந்து ஆர்குமெண்ட் பண்ணுங்க, டிபேட் பண்ணுங்க, அது தப்பு இல்ல. நீங்க விமர்சனம் பண்ணலாம், விசிகே மேல விமர்சனம் பண்ணலாம், உங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு. இண்டிவிஜுவலா ஒரு காமன் மேனா உங்களுக்கு அந்த ரைட்ஸ் இருக்கு. ஆனா நீங்க ஒரு விஷயத்த தெரியாத விஷயத்த ஆதாரபூர்வம் எல்லாம் பேசக்கூடாது. நான் வீடியோக்கு நான் இதுல எல்லாம் பேசுறேன், டிவியில பேசுறேன், யூடியூப்ல பேசுறேன். நான் பேசுறதே தப்புன்னா கீழே வந்து கழுவி கழுவி ஊத்துவாங்க. நான் பேசுற ரைட்ஸ்னா வாழ்த்துக்கள்னு சொல்லுவாங்க, அண்ணன் பேசுற கரெக்ட்னு சொல்லுவாங்க. அந்த வகையில சொல்றேன் நான், உங்க சமூகத்தை சேர்ந்தவங்கிறனால, உங்க பக்கத்து ஊருக்காரங்கிறனால கழுநீர் குளம்னு சொன்ன உடனே யாருன்னு கேக்குறேன், உங்க உங்க பேரை சொல்றாங்க, உங்க அப்பா பேரை சொல்றாங்க. அந்த உரிமையில நான் சொல்றேன். நான் இப்ப நீங்க பேசுறது இப்படி பேசுறது வந்து ஒரு சமூக பதற்றத்தை உருவாக்கும், அது நல்லது இல்லை.
நாம் எது பேசினாலுமே சட்ட ஒழுங்கு உட்பட்டு பேசணும். அதை தாண்டி ஒரு விஷயத்தை டீப்பா தெரிஞ்சுட்டு பிசிஆர்னா என்னது, ரைட்டு, எப்ப இந்த இந்த கேஸ் இந்த இந்த சட்டம் எப்ப அமெண்ட்மெண்ட்டுக்கு வந்துச்சு, ஐம்பத்தஞ்சுல வந்துச்சு, எழுபத்தி ஆறுல வந்து திருப்பி வந்து ரீகால் பண்ணி அதை கொஞ்சம் ஒரு சில மாடிஃபை பண்றாங்க. சட்டத்தின் பேர்லயே உங்களுக்கு வந்து மாற்று கருத்து இருக்கலாம், தப்பு இல்லை. அந்த சட்டத்தை மாத்த நீங்க நினைக்கலாம், தப்பு இல்லை. அதுக்கும் வழிமுறை இருக்கு. கோர்ட்டுக்கு போங்க, இந்த இந்த மாதிரி எல்லாம் மிஸ்பிஹேவ் பண்றாங்க, மிஸ்கைட் பண்றாங்க, இதெல்லாம் இப்படி பண்றாங்க, பின்னாடி இவங்க எல்லாம் இருக்காங்க, நீங்க பேசுங்க செய்யுங்க. ஆனா அந்த பிசிஆருங்கிறது என்னன்னா ப்ரொடெக்ஷன் ஆஃப் சிவில் ரைட்ஸ், தனி மனித சுதந்திரம், தனி மனித உரிமை யாருக்கும் பாதிக்கப்படக்கூடாதுன்றதுக்காக ஒண்ணு உருவாக்கி இருக்கிறாங்கன்னா சாதியின் பெயரால அது பறிக்கப்படுதுன்னு தெரிஞ்சுதான் அந்த சட்டத்தை உருவாக்கி இருக்கிறாங்க. அந்த ரை அந்த இது போட்டா மினிமம் அதுக்கு இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் டிஎஸ்பி தான், இன்ஸ்பெக்டர் கிடையாது. ஒரு தடவை இந்த கேஸை போட்டாச்சு அப்படின்னா அதை வாபஸ் வாங்க முடியாது. ஏன்னா பஞ்சாயத்து பஞ்சாயத்து பண்ணி வாபஸ் வாங்கிடக்கூடாதுங்கிறதுக்காக வாபஸ் வாங்க முடியாது. உள்ள போய் நிரூபிச்சு தான் வெளில வரணும். சப்போஸ் தப்பா கேஸ் போட்டிருந்தாங்கன்னா அதை வந்து உடைச்சிடலாம், மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட் அப்படி தப்பா புரிஞ்சுக்கிட்டு போட்டுச்சுன்னு சொல்லி அந்த கேஸை உடைச்சிடலாம். நீங்க சொல்ற மாதிரி பஞ்சாயத்து பண்ணி காசு கொடுக்குறாங்கன்னா கண்டிப்பா தப்பு பண்ணிருப்பான். அது கேஸ் போட்டுட்டு வாபஸ் பண்ண முடியாது, அதை பஞ்சாயத்து பண்ண முடியாது. பிசிஆர் கேஸ் போட்டதுக்கு அப்புறம் பஞ்சாயத்து பண்ண முடியாது. அதை நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கிடுங்க. முப்பதாயிரம் கொடுத்தேன்னு சொல்றீங்க இல்லையா?
அது உங்க ஊரு கரையாளூர்ல நடந்த சம்பவம், அது தெரியும்.
எந்த ஊர்லயுமே எந்த ஊர்லயுமே பிசிஆர் ஆக்ட் பதிவு ஆயிடுச்சுன்னா, எஃப்ஐஆர் போட்டாச்சுன்னா அதை வாபஸ் வாங்க முடியாது தம்பி. இப்ப நீங்க வந்து அந்த கேஸ போடுற ஆளா இருக்கிறீங்க,
கேஸ் போடக்கூடாதுன்னு தானே முப்பதாயிரம் ரூபாய் கேக்குறாங்க, கொடுக்குறாங்க.
அப்ப என்ன அர்த்தம்?
தானே கொடுத்தாங்க.
அப்ப என்ன அர்த்தம் தம்பி?
நான் தானே பாத்து பக்கத்துல நின்னு பாத்துட்டு இருந்தேன்.
என்ன அர்த்தம்? கேஸ் போட்டா எதுக்கு பயம்?
பயம்.
தப்பு பண்ணிருப்பான்.
ஏன்னா தப்புலாம் பண்ணல, எனக்கு தெரியுமே.
அப்ப அப்படி பயப்படுறது முட்டாளா?
பண்ணல, பசங்க பையன் தான் வந்தாங்க வீடியோ எடுத்துட்டு.
ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஒரு அட்வொகேட் வச்சு பேசி பஞ்சாயத்து பண்ணி முப்பதாயிரம் கொடுக்குறீங்கன்னா எது கொடுக்குறீங்க? நீங்க அப்படி பேசல, நீங்க அப்படி செய்யல, அந்த சாதியை பயன்படுத்த, அந்த வார்த்தையை பயன்படுத்தல, அதுக்கு அதுக்கு இதுக்கு சம்பந்தம் பிசிஆர்ல இது வராது, இந்த கேஸ் வராது.
அப்படின்னு பசங்க கொடுக்கணும்னு தான் சொன்னேன், பாத்துக்கலாங்க தம்பி, கேஸ் போட்டு பாத்துக்கலாம் அப்படின்னு. ஆனா அவங்க
அப்படி நீங்க சொல்றது உண்மைன்னா தாழ்த்தப்பட்ட சமூகத்துல இருக்கிறவங்க
இல்ல, ஒரு நிமிஷம், படிக்கிற பசங்க பயருவாங்களா பயர மாட்டாங்களா சொல்லுங்க.
அப்ப மிரட்டியே சமாளிச்சு போயிடலாமே. ஒரு கேஸ் போட்டு முப்பதாயிரம் வேற வேலையை பார்க்க வேண்டாமே.
அது பண்ணனால நான் சத்தம்
நீங்க பேசுறது வந்து பயங்கரமான புரிதல் இல்லாதத்தனம், இல்லைன்னா அயோக்கியத்தனம். எல்லாரையும் முட்டாளாக்கிட்டு நான் மட்டும் தான் தெரிஞ்சுக்கிட்டேன், நான் சொல்றதான் கரெக்ட், நீங்க பேசுறது தப்பு.
தெரிஞ்சுக்கிட்டேன், என் கண்ணெதிரே ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கு.
சாதிய கண்ணோட்டத்துல உங்க சமுதாயத்தை சேர்ந்த பாதிக்கப்படாங்கிற வயதை இல்ல கோவத்துல இருந்து பேசுறீங்க.
இல்ல, இதே பறையர் சமுதாய தூத்துக்குடி அமைப்பும் இல்ல எல்லா அமைப்புமே கான்டாக்ட்ல இருக்காங்க, பேசிட்டு தான் இருக்காங்க. நல்லா
கான்டாக்டே இழுக்காதீங்க தம்பி. கான்டாக்ட்ல உள்ளவங்க பேச சொல்றாங்க, கான்டாக்ட்ல உள்ளவங்க பேசிட்டு இருக்காங்க.
இல்ல ம் எல்லாத்தையுமே பழகிருக்கிறேன், நட்பு பண்ணி தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன்.
யார் இப்படி பேசுறா உங்களை மாதிரி?
ம்.
யார் இப்படி பொதுவெளியில இப்படி பேசுறா உங்களுக்கு உங்களை மாதிரி இப்படி பேசுறா? புரிதல் இல்லாதவங்க தான் பேசுறீங்க. நான் எதுக்கு சட்டத்தை பத்தி உங்கள்ட்ட பேசுறேன், நீங்க அதை பத்தி பேசுறீங்க.
சரிங்க. ம்.
அதனால உங்களுக்கு விளக்கமா சொல்றேன் நானு. அப்படிலாம் செய்ய முடியாது. தப்பு பண்ணாலே அவனுக்கு முப்பதாயிரம் கொடுக்க மாட்டான். இதை விட பெரிய பாதிப்பா வந்துடும், கேசத்துக்கு உள்ள போட்டாங்கன்னா வேலை போயிடும், அதை நிரூபிச்சிருவாங்க அப்படின்னு பயந்தான் கொடுப்பான், காசு கொடுப்பான். அப்ப தப்பு பண்ணா கொடுப்பான்.
ம்.
அதனால நீங்க இந்த பொது பிரச்சனை ஆக்காதீங்க, தனி பிரச்சனையா பண்ணுங்க. உங்களுக்கு யாரு மேல கோவமோ அவங்க நேரடியா பேசுங்க. நான் இப்ப எதுக்கு போன் பண்ணி உங்களுக்கு நேரடியா பேசுறேன்? இது வந்து பிரச்சனை வளரக்கூடாதுன்றதுக்காக பேசுறேன். இது திருப்பி நீங்க பேசக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பேசுறேன் நான்.
ம்.
அதனால அதனால நீங்க விடுதலை சிறுத்தை கட்சியை பத்தியோ தலைவரை பத்தியோ நீங்க வந்து பொது வெளியில அப்படி அவ அபாண்டமா அவதூறு வந்து பேசாதீங்க, அப்படி பதிவு போடாதீங்க.
சரி,
ஒரு நல்ல அடிப்படையில ஒரு தம்பிங்கிற உரிமையில உங்கள்கிட்ட சொல்றேன் நான்.
சரிண்ணே சரிண்ணே.
சரி, ரைட்டு தம்பி,
நன்றி.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஆஹ் இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, ஆஹ் சும்மா உடான் சுட்டிருக்கீங்க, ஆஹ் நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் ஐம்பது வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு? ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?